வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த பதிவு போட்டிருந்தேன் சின்ன வீடியோவாக. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை வந்து ஃபுல் வீடியோ போட போகிறோம். என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இந்த பூச்சி எதனால் பொரிஞ்சிருக்கு, எதனால் பாதிப்பாயிருக்கு, எவ்வளோ தூரம் பூச்சை கலட்டி எடுக்க போகிறோம், என்ன வாட்டர் ப்ரூஃபிங் பண்ண போகிறோம், எந்த முறையில் பண்ண போகிறோம், எந்த பெயிண்டிங் பண்ண போகிறோம், ஃபினிஷிங் பண்ணி இப்படி இருக்க வீட்டை புதுசாக்கி கையில் கொடுக்க போகிறோம், அதை எப்படி கொடுக்க போகிறோம் அப்படின்றது தான் இந்த ஃபுல் வீடியோ. வீடியோ மட்டும் தயவு செஞ்சு முழுமையாக பாருங்கள். அப்போ தான் எதனால் உடைக்கிறோம், எங்கே உடைக்கிறோம், சம்மந்தம் இல்லாமல் ஒரு இடத்துல உடைப்போம். ஆனால் அது பார்த்தா இந்த மாதிரி கரையை சாப்பிட்டு ஒரு கூடையை கட்டியிருக்கு. ஃபுல்லாக நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா தான் தெரியும். ஏன்னா பாதியில் பார்த்துட்டு போனீங்கன்னா நல்லா இருக்காது. ஏன்னா உடைக்கையில் இங்கே இருங்க, இந்த வரி விட்ருக்கோம். இந்த மாதிரி உடைக்கையில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கரையாங்கூடு. கரையானா பூரா அந்த வீடு பூரா பார்த்தீங்கன்னா கரையானால் செங்கலே அரித்து பூராத்தையும் ரொம்ப மோசமாக்கி விட்ருக்கு. அந்த அளவுக்கு வந்து இந்த வீடை வந்து எப்படி குடியிருந்தாங்கன்னே நம்மளுக்கு தெரியல. அந்த அளவுக்கு இங்கே பாருங்கள், பூரா கரையான் உடச்சி பார்த்தா சம்மந்தம் இல்லாத இடத்த பார்த்தீங்கன்னா அதையும் உடச்சி காமிச்சிருக்கோம் நேரடியாக. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கரையான். இப்போ வெறும் பெயிண்ட்டு மட்டும்தான் புரிஞ்சிருக்குன்னா நம்ம பெயிண்டிங்கில் சரி பண்ணி கொடுத்துருவோம். அதாவது அதனால தான் நம்ம ஃபுல்லாக வந்து செக்கப் பண்ணுவேன். செக்கப் பண்ணிவிட்டு சுரண்டி பார்ப்பேன், பெயிண்டிங்னால புரிஞ்சிருக்குன்னா அதை பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா கரையான் கூட பார்த்தீங்கன்னா ஒரு செங்கலே அரித்து சாப்பிட்ருக்கு. அதனால தான் நாங்கள் சொல்கிறது என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் டெஸ்ட்டு பண்ணுவோம். பூச்சை எப்படி பொரிஞ்சிருக்கு, எதனால் பொரிஞ்சிருக்கு, இதுக்கு என்ன பாதிப்பு, அப்போ என்ன முறையில் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்து பண்ணால் சரியாக வரும் அப்படின்றது தான். இப்போ பூச்சை பூரா கலட்டி எடுத்துட்டோம். செக்கப் பண்ணதில் பார்த்தா கரையான் பூரா பார்த்தீங்கன்னா கரையான். அதனால் டேரெக்டாக உள்ளதை நம்ம டேரெக்டாக வந்துட்டு இப்போ பாதுகாப்பாக நம்ம மிஷினில் கலந்து அடிக்கிறோம். அடித்து முடிச்சதுக்கப்புறம் கரையானை பூரா ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லா இடத்துலையும் ஏன் கரையான் மருந்து அடிக்கிறோம்னா எங்கிட்டுமே இருந்து கரையான் மறுபடியும் அந்த பக்கம் பாதிப்பு ஆயிடக்கூடாது. அதுக்கு தான் கரையான். இப்போ கரையான் முடிச்சதுக்கப்புறம் எல்லா மருந்தும் முடித்து எல்லாம் செஞ்சு செக் பண்ணிவிட்டு டாக்டர் பீஸில் 301 கலந்து அடிச்சிடுறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த 2 கேர் நல்லா கவனிச்சுக்கோங்க. அதாவது ஒவ்வொரு பூச்சிக்கும் ஒவ்வொரு அளவு தான் நான் கலந்து அடிப்பேன். ஏன்னா இந்த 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 பொருள் மட்டும் இல்லை, இந்த பொருளவே என்ன செய்வேன்னா, இப்போ பூச்சினால் அதாவது உப்புனால் புரிஞ்சிருக்கா அதுக்கு தக்கன லிக்விடு கலப்பேன். இப்போ கரையானாலனா அதுக்கு தக்கன, இல்லை சிமெண்ட்டு சரியாக கலக்கலைன்னா அதுக்கு தக்கன. அதனால் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இது நம்ம ரொம்ப காலமாக பார்க்குறனால எதனால பண்ணால் இது சரியாக வரும் அப்படி எல்லா பேரும் பார்ப்பாங்க. இது நம்ம ஸ்பெஷலிஸ்ட்டாக பார்ப்போம். என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த பூச்சி எதனால் புரிஞ்சிருக்கு, அப்போ 301 எவ்வளோ ஊற்றி எவ்வளோ சிமெண்ட்டு கலந்து அடிக்கலாம், என்ன முறையில் பண்ணலாம், எவ்வளோ நேரம் காய விட்டு பண்ணலாம், அது போக என்னென்னா கலவையில் எப்படி கலக்கணும், பீசாண்டலாக இருந்தாலும் மணலாக இருந்தாலும் கலவையை எப்படி பிரட்டி கொண்டு வந்து இந்த லிக்விடையும் மறுபடியும் எப்படி கலக்கணும் அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம இதுக்கு தக்கன ஆள் வச்சுருக்கோம். அது போக லிக்விட் அடிச்சுட்டு இந்த பூச்சை சாதாரணமாக பூசிட முடியாது. ஏற்றி நல்லா நிப்பாட்டி நல்லா செட்டாக விட்டு மறுபூச்சி பூசணும். ஒரே நேரத்தில் அட்டன் டயத்தில் ஏற்ற மாட்டோம். ஏன்னா ஒரே நேரத்தில் அட்டன் டயத்தில் ஏற்றினோம்னா பூச்சி இறங்கும். ஏன்னா லிக்விடு கலந்தனால.
நம்ம எந்த முறையில் பூச்சி பூசி கொண்டு வரணும், எப்படி உடச்சி எடுக்கணும், எல்லாமே பூரா பார்த்திங்கன்னா நம்ம ஆள் பூரா கரெக்டான ஆளாக வச்சுருக்கோம். ஒரு ப்ளம்பிங், ஒரு எலக்ட்ரிக்கல் பைப்பு, ஒரு ப்ளம்பிங் பைப்பே வருதுன்னா அதை கரெக்டான முறையில் எங்கே வருது, எப்படி வருது, அந்த பைப்பும் டேமேஜ் ஏறாமல் செஞ்சுருவோம். அது போக பூசுறதுலேயும் பார்த்திங்கன்னா எப்படி பூசி கொண்டு வந்து எப்படி ஃபினிஷிங் பண்ணி வரணும், என்ன முறையில் பண்ணணும். ஏன்னா எலக்ட்ரிக்கல் பைப்பு இருக்குது, போர்டு இருக்குன்னா எப்படி கரெக்டான முறையில் ஃபினிஷிங் பண்ணி கொண்டு வரணும், டேமேஜ் ஆகாமல் கொண்டு வந்து புது வீடாட்டம் நம்ம. ஏன்னா இந்த வீடியோ என்னென்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம எடுக்கையிலே நம்ம சேனலை ஃபஸ்ட்டு இவங்க பார்த்துருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக பக்காவாக பண்ணவும் தான். இது பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் ஆலங்குளம்ன்ற ஊர் தான். நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு தான் நம்மளை கூப்பிட்ருந்தாங்க. ஏன்னா பழைய வீட்டை நம்ம புதுப்பிச்சு கையில் கொடுக்கன்றது தான் அவங்ககிட்ட சொல்லியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா பூச்சி எதனால் உதிர்ந்துட்டு என்னன்றதை நான் சொல்லியிருந்தேன். அதை பூரா சரி பண்ணி எல்லாம் பூசி கொண்டு வந்தோம். இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங்க்கு உள்ளே போக போகிறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா ஒயிட் சிம்மில் மறுபடியும் ஒயிட் சிம்மில் 301 நம்ம கலக்க போகிறோம். மறுபடியும் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. எதுக்கு எந்த விஷயத்துக்கு எவ்வளோ லிக்விடு கலக்கணும் அப்படின்ற முறை இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் கலப்போம். இப்போ ஒயிட் சிமெண்ட்டு புதுசுக்கு பூரா டச்சப் பண்ணிட்டோம். என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா இது பழைய வீடு, சுண்ணாம்பு ஏற்கனவே அடித்தனால பட்டி பார்க்கல. ஏன்னா பட்டி பார்த்துருந்தாங்கன்னா நம்ம பார்த்துருப்போம். இது சுண்ணாம்பு வீடுனால பட்டி பார்க்கல. ஏன்னா அதுக்கு மேலே நம்ம பார்த்தோம்னா இது சரி வராது. அதனால் பெயிண்டிங்கை பழைய பெயிண்டை பூரா சுரண்டி எடுத்துகிட்டு வாட்டர் ப்ரைமர் நம்ம அடிச்சுட்டு அதுக்கு மேலே எமல்சன் ரெண்டு ரெண்டு கோட் அடிச்சுட்டு ஒன்று ரெண்டு ஸ்டென்சில் டிசைன் காமிச்சேன். இது ஓகே பண்ணுங்கன்னாங்க, பண்ணணும். அதே மாதிரி எக்ஸ்டீரியரை பொறுத்தளவு உங்களுக்கு மொதல் எப்படி இருந்துச்சுன்றது சில இது காமிக்கலை. அது இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு போட்டு நான் காமிக்கிறேன். ஏன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 நிமிஷத்துக்கு மேலே போகுது. இதுக்கு மேலே நம்ம போட்டோம்னா அது கொஞ்சம் சரி வராது. அதனால் தனியாக பெயிண்டிங்க்குன்னே ஒரு வீடியோ உங்களுக்கு கடைசியாக போடுறோம். இப்போ மொதல் பார்த்துருப்பீங்க இந்த வீடு எப்படி பொரிஞ்சிருந்துச்சு, எப்படி பழமையாக இருந்துச்சு. ஏன்னா சுண்ணாம்பு அடிச்சிருந்தாங்க, பெயிண்ட்டு பூரா உதிர்ந்துருந்துச்சு. அதை பூரா கரெக்டான முறையில் சரி பண்ணி எல்லாமே பக்காவாக பிளான் பண்ணி க்ளீனான முறையில் பண்ணி கொடுத்துட்டோம். அது போக ஸ்டென்சில்ஸு கேட்டாங்க, அதுவும் பண்ணி கொடுத்து கதவு, ஜன்னல், கப்போர்டு, உப்போர்டு என்ன பெயிண்டிங் பண்ண சொன்னாங்களோ அதே மாதிரி பண்ணி புதுப்பிச்சு நீட்டாக தரம் முதற்கொண்டு க்ளீன் பண்ணி கையில் கொடுத்துட்டோம். இந்த Maruthu Sastha YouTube சேனலை பொறுத்தளவு என்னென்னு கேட்டிங்கன்னா கரெக்டான வீடியோ போடுவோம். அதே நேரத்தில் கரெக்டான முறையில் வேலை முடிச்சு கையில் கொடுப்போம். இந்த வேலை வந்து ஒரு 15 நாள் டைம் கேட்டிருந்தோம். அதே மாதிரி 15 நாள் டயத்தில் கரெக்டான முறையில் முடித்து கையில் கொடுத்துட்டோம். என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா நம்ம வீடை காலி பண்ணி கொடுத்துருக்காங்க, அவங்க ஒரு இடம் பார்த்துருப்பாங்க, அந்த அந்த டைம் சொல்லணும். அதே மாதிரி அந்த டயத்துக்குள்ளே க்ளீனான முறையில் கரெக்டான முறையில் ஃபினிஷிங் பண்ணி கையில் கொடுத்துட்டோம். நம்மளை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா பூச்சை நம்ம உதிர்ந்துச்சுன்னா பெயிண்டிங்கினால் சரி பண்ண முடியும்னா நான் பண்ணி கொடுத்துருவேன். அதுக்கும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பூச்சை கலட்டி தான் பார்க்கணுன்னா அதை சரி பண்ணி பூச்சை கலட்டி பண்ணி, ஏன்னா சில இடம்னா பார்த்துருப்பீங்க சம்மந்தம்லாம் முடைச்சிருப்பேன். நம்ம கணிப்பு தான்.
கண்டுபிடிச்சி இதில் ஏதோ ஒன்று இருக்குடானா தட்டி பார்த்தேன்னா கரெக்டான முறையில் ஏகப்பட்ட இடத்துல கரையாக இருந்துச்சு இந்த வீட்டில். ஏன்னா மொதல் பார்த்ததே எனக்கு ஒரு சில டவுட் இருந்தனால தான் அதை பூரா சரி பண்ணேன். அதுதான் நேரடியாகவே நாங்கள் வீடியோ காமிச்சிருக்கோம். ஃபினிஷிங் பூரா பண்ணி எப்படி பண்ணியிருக்கோம், என்ன முறையில் பண்ணியிருக்கோம், வேலையை பூரா எப்படி தரமாக பண்ணியிருக்கோன்றதை காமிச்சிருக்கோம். நாங்கள் வந்து மதுரை தான், ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளே எந்த ஊராக இருந்தாலும் எப்படி புரிஞ்சிருந்தாலும் எந்த விதமாக இருந்தாலும் சரி பண்ணி இந்த மாதிரி வீட்டை வந்து புதுமையாக பண்ணி கையில் கொடுத்துருவோம். இந்த Marudhu Sastha YouTube சேனலை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.